கி.ரா விருது வழங்கும் விழாவின் சிறப்பு விருந்தினர் மாண்பகை மாண்பமை நீதியரசர் ஆர் மகாதேவன் அவர்களே, இந்த விழாவின் கௌரவ விருந்தினர் திரையுலக மார்க்கண்டேயன் திரு சிவகுமார் அவர்களே, எழுத்தாளர் பாவாணன் அவர்களே, இந்த விழாவினை முன்மொழிந்து தொடர்ந்து ஆறாவது ஆண்டாக நடத்தி கொண்டிருக்கும் விஜயா பதிப்பகத்தின் உரிமையாளர் உயர் திரு வேலாயுதம் ஐயா அவர்களே, அவருடைய புதல்வர் சிதம்பரம் அவர்களே, மற்றும் இங்கே அவையிலே பெரும் திரளாக வந்திருக்கும் ஆன்றோர்களே, சான்றோர்களே, அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். கி.ரா அவர்கள் வாழ்க்கை வரலாற்றை புரட்டி பார்த்தால் அவர் மலைக்கு கூட பள்ளிக்கூடத்துக்கு ஒதுங்காதவர் என்பது ஒரு வியப்பான செய்தியாகும். கரிசல் காட்டு காவியம் எழுதியதன் மூலம் உலக புகழ் பெற்றிருக்கின்றார். இவருடைய இலக்கியங்கள் பல்கலை பல்கலைக்கழகங்களிலே நூலாக பாட புத்தகங்களாக வைக்கப்பட்டுள்ளது என்பது ஒரு பெரிய அவருக்கு கிடைத்த பெருமை. பல்வேறு சாகித்ய அகாடமி உட்பட பல்வேறு விருதுகளை பெற்றிருக்கின்றார்கள். அவருடைய பல நூல்களை நான் வாசித்திருக்கிறேன். அவர் நூல்கள் அவர் வாழ்ந்த காலத்தின் கால கண்ணாடியாக திகழ்கின்றன. அவருடைய எழுத்துக்களிலே அறச்சீற்றம் மிகுந்திருக்கும், சமூக அக்கறை மிகுந்திருக்கும். அத்தகைய ஒரு நல்ல பண்புகளுக்காகத்தான் நாம் அவரை இன்று நினைந்து போற்றிக் கொண்டிருக்கின்றோம். இந்த விருதை துவக்கும் பொழுது அவர்கள் உயிருடன் இருந்தார்கள். அன்று கொரோனா காலகட்டம் என்பதால் அந்த முதல் கூட்டம் நம்மால் நேரடியாக நடத்த முடியாமல் காணொளி மூலம் நடத்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. அவருடன் காணொளியில் பேசுகின்ற பாக்கியம் எங்களுக்கு கிடைத்தது. அவரை நேரில் பார்க்கக்கூடிய அந்த பாக்கியம் எங்களுக்கு கடைசி வரை கிட்டாமலே போய்விட்டது என்பது வருத்தம். வேலாயுதம் ஐயா அவர்கள் மிகச்சிறந்த ஒரு பதிப்பாளராக விஜயா பதிப்பகத்தை இன்று கோவையிலே நடத்தி கொண்டிருக்கின்றார். வெறும் தொழிலை மட்டும் கவனிக்காமல் எழுத்துத்துறைக்கு அவர் ஆற்றி கொண்டிருக்கும் பணிகள் ஏராளம். பல்வேறு இது போன்ற விருதுகளை தனிப்பட்ட முறையிலே அவர் தன்னுடைய சொந்த செலவிலே எழுத்தாளர்களை அழைத்து அவ்வப்பொழுது விழாக்களை நடத்தி பாராட்டி விருதுகளை வழங்கி கொண்டிருக்கின்றார் என்பதும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி. எழுத்தாளர்களுக்கு ஒரு கலங்கரை விளக்கமாக இன்று திகழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். கணினிமயம் எல்லாம் இன்று எல்லாமே கணினிமயம் என்கின்ற அளவிலே வந்துவிட்டது. ஒரு லேப்டாப்பிலே ஒரு புத்தகத்தை படிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அத்தகைய ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலும் தன்னுடைய தொழிலை திறம்பட செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர் எங்களுக்கு இந்த வாய்ப்பு அளித்தமைக்காக நான் அவருக்கு மிகவும் நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். அவருடைய மகன் சிதம்பரம் அவருக்கு உறுதுணையாக இருந்து அவருடைய தொழிலையும் அவருடைய பணிகளையும் திறம்பட செய்து கொண்டிருக்கின்றார். அவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எழுத்தாளர்கள் நன்றாக இருந்தால்தான் இலக்கியங்கள் உருவாகும். அந்த வகையிலே நாம் எழுத்தாளர்களை போற்ற வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே இந்த விருது உருவாக்கப்பட்டது. ஆரம்பத்திலே ஒரு லட்சம் கொடுங்கள் என்று கேட்டார்கள். அந்த முதல் நிகழ்ச்சியிலேயே அது இரண்டு லட்சம் என்று அறிவிக்கப்பட்டது. அடுத்த வருடம் அது ஐந்து லட்சமாக மாற்றப்பட்டு தமிழிலே அதிகபட்சம் பெரிய தொகை கொண்ட விருது என்கின்ற பெருமை இந்த விருதுக்கு சாரும். அதன் பிறகு அரசாங்கம் இப்பொழுது ஐந்து லட்சம் அளவிலே விருதுகளை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள்.
அடுத்து நமது நீதியரசர் மாண்பமை ஆர் மகாதேவன் அவர்கள் நாம் அழைத்தவுடனே நமது அழைப்பை அன்போடு இன்முகத்தோடு ஏற்று தொடர்ந்து ஆறாவது ஆண்டாக இந்த விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதற்காக அவர்களுக்கு நான் மிகுந்த நன்றி அறிதலை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடைய தமிழ் புலமை கேட்டவர்களுக்கு புரியும், அவ்வளவு ஆழ்ந்த புலமை. தொடர்ந்து அவர் இன்னும் நாம் இந்த விருது எவ்வளவு நாட்களுக்கு நடத்தினாலும் வேலாயுதம் ஐயா சொன்னது போல அவர்களே சிறப்பு விருந்தினராக வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்ற இந்த வேண்டுகோளையும் வைக்கின்றேன். அதுபோல இந்த விருதை தேர்ந்தெடுக்கும் பணியிலும் அவர் நடுவராக இருந்து நமக்கு உதவி செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதையும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து வேணு சு வேணுகோபால் அவர்கள், கடுகு சிறுத்தாலும் காரம் சிறுக்காது என்பார்கள். அதுபோல அவர் தோற்றத்திலே சிறியவராக தெரிந்தாலும் கூட அவருடைய இலக்கியங்கள் மிகவும் உயரமானவை. அதிலே கிராமிய கதை எழுதுவதிலே அவருக்கு இணை அவர்தான் என்று அவருடைய ஒரு நூலை படித்தபோது எனக்கு புரிந்தது. வெண்ணிலை என்ற புத்தகத்தை வாசித்தேன். அதிலே புத்துயிர்ப்பு என்கின்ற ஒரு சிறுகதை தேனி மாவட்டத்திலே நடக்கிறது. கோபால், சாந்தா என்ற இரண்டு பாத்திரங்கள் அந்த தேனி மாவட்டத்திலே உள்ள அந்த கிராமத்திலே வாழ்கிறார்கள். லட்சுமி என்கின்ற ஒரு பசுமாடை அவர்கள் வளர்த்து வருகிறார்கள். அந்த பசுமாடு நிறைமாத கர்ப்பமாக இருக்கிறது. அப்பொழுது ஒரு அந்த பகுதி முழுவதும் கடுமையான வறட்சி, மாட்டு தீவனம் மாட்டு தீவனம் எங்குமே கிடைக்கவில்லை. சுற்றி அலைந்து மிகவும் கஷ்டப்பட்டு பக்கத்து தோட்டத்திலிருந்து அந்த கொஞ்சம் தீவனத்தை திருடுகிறான். அப்பொழுது பிடிபட்டு அவமானப்படுகிறான். அதற்கு பிறகு விஷம் அருந்தி தற்கொலைக்கு முயற்சிக்கிறான். நல்ல வேளையாக அவர்களை போடி மருத்துவமனையிலே சேர்த்து காப்பாற்றுகிறார்கள். இப்படி கடைசியிலே அந்த கதை முடிகிறது. அதிலே அந்த கிராமத்து நடை நன்கு உயிர்ப்புடன் இருக்கிறது.
இந்த இன்னும் ஒரு செய்தி சொல்ல வேண்டும். இந்த விருதை எங்களுக்கு கூப்பிட்டு சொல்லி அறிமுகப்படுத்தியவர் நமது நடிகர் சிவகுமார் அவர்கள். அவர்கள் அவர்கள் காலால் இட்டதை தலையால் செய்வோம் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். அவர் என்ன சொன்னாலும் நாங்கள் செய்ய கடமைப்பட்டுள்ளோம். நல்ல மனிதநேயம் மிக்கவர். அவருடன் நடித்த கலைஞர்களாகட்டும் அல்லது நண்பர்களாகட்டும், யாராவது கஷ்டப்படுகிறார்கள் என்று சொன்னால் ஓடோடி சென்று முதலிலே அவர்களுக்கு உதவுகின்ற முதல் மனிதர் நமது சிவகுமார் ஐயா அவர்கள்தான். அவருடைய அந்த பண்பை நினைத்து நினைத்து நான் வியந்து போயிருக்கின்றேன். அவர்கள் இன்னும் நூறாண்டுகள் வாழ்ந்து இந்த சமூகத்திற்கு பயனுள்ளவராக இருக்க வேண்டும் என்று ஆண்டவனை வேண்டுகிறேன். இன்றைக்கு தமிழ் நிலைமை கல் தோன்றி முன் தோன்றா காலத்தே முன் தோன்றி மூத்த தமிழ் என்று சொல்கிறோம். உலகத்திலேயே மிகவும் தொன்மையான மொழி என்கின்ற பெருமை நமது தமிழ் மொழிக்குத்தான் இருக்கிறது. ஐநா சபையிலும் இதை பற்றிய குறிப்புகள் சொல்லுகிறார்கள். அத்தகைய தமிழை நாம் நமது குழந்தைகளுக்கு முதலில் சொல்லித்தர வேண்டும். ஏனென்றால் இன்று குழந்தைகளுக்கு பிழை இல்லாமல் தமிழை எழுதுகின்ற ஒரு சூழ்நிலை இல்லாமல் இருக்கிறது. பட்டிமன்றங்களிலும் இலக்கிய மேடைகளிலும் நூல்களிலும் நாம் தமிழை காண முடிகிறது. அதை இன்னும் நாம் சிறப்பாக நடைமுறையிலே நமது குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். திருக்குறளை சொல்லிக் கொடுக்க வேண்டும், பாரதியை சொல்லிக் கொடுக்க வேண்டும். இப்படி பெற்றோர்களாகிய நாம் தமிழுக்கு செய்ய வேண்டிய ஒரே கடமை அது ஒன்றுதான் என்று நினைக்கின்றேன். தமிழ் வளர்ச்சிக்காக நாங்கள் செய்யக்கூடிய இந்த வாய்ப்பு என்றும் தொடரும். என்றும் தமிழ் வளர்ச்சிக்கு நாங்கள் துணையாக நிற்போம் என்கின்ற செய்தியை கூறிக்கொண்டு இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
பெரும்பாலும் புரவலர்கள் வாசிப்பாளர்களாக இருப்பதில்லை. ஆனால் தன் வாசிப்பின் ஆழத்தை அழகிய வெளிப்பாடாக தன் உரை வழியே காட்டிய ஐயா அவர்களுக்கு நன்றி. அடுத்து விருது வழங்கும் நிகழ்வு. சக்தி மசாலா மற்றும் விஜயா வாசகர் வட்டத்தின் சார்பாக கி.ரா விருது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதனை பெறுபவர்.